ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். தினம்தோறும் நாம் கேட்கக்கூடிய காதில் விழக்கூடிய மந்திரங்களின் அர்த்தங்கள் கூறும் வரிசையிலே இன்றைக்கி நைவேத்தியம் செய்யும்போது இறைவனுக்கு உணவு நம்ம பரிமாறி அது செய்யும்போது கூறக்கூடிய மந்திரம் என்ன? அப்போது வந்து அது என்னென்னா, அதையவே உணவு அருந்தும் முன்பு ஆசிரமங்களிலே பலரும் தனது இல்லங்களிலே கூறுவார்கள். அது ஏன் அப்படி கூறுகிறோம் என்பதை கடைசியில் பார்ப்போம். முதல்ல அர்த்தத்தை பார்ப்போம். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. இதுதான் அந்த மந்திரம். இதை பிரம்மார்ப்பணம் செய்தல் என்று பொதுவாக அந்த சமயத்தில் கூறுவோம். பிரம்மார்ப்பணம் செய் அப்படின்னா பழமோ அல்லது அந்த சர்க்கரை பொங்கலோ வைத்து இறைவனுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி பிரம்மார்ப்பணம் செய்தல். பிரம்மார்ப்பணம் என்றால் இரண்டு பொருள்கள் உண்டு. பிரம்மனுக்கு அர்ப்பணித்தல், இன்னொன்று அந்த ஹோமம். இந்த இடத்துல எது எதை குறிக்கிறது என்றால் ஹோமத்தை குறிக்கிறது. ஹோமத்தில் போடக்கூடிய அந்த வஸ்துக்கள், சமித்துக்கள், அது வந்து வைத்திருக்கக்கூடிய பாத்திரம், நெய், பால், தயிர், அந்த பாத்திரத்தையும் அந்த அர்ப்பணம் என்று சொல்வார்கள். அப்போது பிரம்மார்ப்பணம் என்றால் அந்த பாத்திரமே பிரம்மன்தான். பிரம்ம ஹவிஹி, அந்த அக்னி குண்டத்திலே யாக குண்டத்திலே போடக்கூடிய பொருள்களும் பிரம்மனே. பிரம்மாக்னௌ, அந்த யாக குண்டத்தில் இருக்கக்கூடிய அக்னி அதுவும் பிரம்மனே. அப்போ பிரம்மனாகிய பாத்திரத்திலே எடு எடுத்த பிரம்மம் ஆகிய அந்த வஸ்துக்கள், பொருள்கள், யாக பொருள்கள், பிரம்மம் அந்த அக்னியும் பிரம்மன் தான், அதுக்குள்ளே போட போகிறோம். பிரம்மனாகுதம், பிரம்மனால் அது அங்கே அர்ப்பணம் செய்யப்படுகிறது. யார் அதை எடுத்து அந்த குண்டத்திலே போடுகிறார்களோ அவரும் பிரம்மனே என்று கூறப்படுகிறது. இது முதல் பகுதி. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் பிரம்மனோடு ஒன்றாக இருக்கிறோம். அப்படி நம்ம அந்த ஒரு கான்சியஸ்னஸில் நம்மளுடைய மனதிலே பிரம்மனோடு ஒன்றாக யார் இருக்கிறார்களோ என்று அர்த்தம். அவர்களுக்கு என்ன என்று பார்க்கும்போது, பிரம்மைவ தேன கந்தவியம் பிரம்ம கர்ம சமாதினா. பிரம்மைவ பிரம்ம ஏவ அப்சல்யூட் பிரம்மன். கந்தவியம் அப்படின்னா அடைய முடியும், அடைய அடையலாம். யார் அடையலாம்? பிரம்மனை பிரம்மனை அடையலாம். தேன பிரம்ம கர்ம சமாதினா என்றால் பிரம்ம கர்ம, இந்த செயலும் பிரம்மனே. யார் இந்த பிரம்மனுக்கான செயலிலே சமாதினா முழுமையாக ஒன்றோடு ஒன்றாகி இருக்கிறார்களோ அவர்கள் பிரம்ம ஏவ கந்தவியம், பிரம்மனை அடைவார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இப்போ உணவு உண்பது என்பது ஒரு ஹோமம் செய்வதற்கு சமம் என்றால் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய பசி என்னும் அக்னி, அதிலே போடக்கூடிய உணவு, அது வந்து ஹவிஹி, ஹோமத்தில் போடக்கூடிய பொருள்கள். அப்புறம் போட சா உண உணவு உண்பவர் பிரம்மணாகுதம், யார் அதை போடுகிறார்களோ சாப்பிடுகிறார்களோ அவர்கள் பிரம்மன். அப்போ இது ஒரு அக்னிக்கு அக்னி இருக்கிறது, அதிலே உணவு பொருள்கள் போடப்படுகின்றன, ஒருவரால் போடப்படுகிறது. அப்போது அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, அப்போது அதுவும் பிரம்மன் செயல் தானே, அதுவும் பிரம்மனுக்கான செயல், பிரம்மனால் செய்யக்கூடிய செயல். பிரம்மத்தை பிரம்மம் என்னும் அந்த வயிற்று அக்னியில் இருக்கக்கூடிய பசி என்னும் அக்னிக்கு ஆஃபர் பண்ணக்கூடிய செயல் என்று அதற்கு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த மந்திரத்தை செய்ய சொல்லும்போது எல்லாமே பிரம்மன். பிரம்மன் அப்படின்னா என்னென்னா அதனுடைய அர்த்தத்தை மட்டும் சொல்லிடுறேன். ப்ரூ அப்படின்னா விரிந்து கொண்டே போகின்ற அப்படின்னு அர்த்தம். அதிலிருந்து பிரம்மன் வருது. பிரம்மன் இது ஒரு தனி உருவமான கடவுளை குறிக்கவில்லை, இது ஒரு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று, ஒரு சம்பவம். அந்த செயலானது விரிந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. அதுதான் பிரம்மன், பிரம்மன் என்று அர்த்தம். இப்போ படைப்புனா என்ன? விரிந்து கொண்டே போவது, தொடர்ந்து கொண்டே போவது. நாம் இருக்கிறோமோ இல்லையோ படைப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். எது இருக்கோ இல்லையோ படைப்பு படைப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்ஃபினிட்டி. பிரம்மன் அப்படிங்கிறது ஒரு ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. ஆகவே அதை குறிப்பது தான் இந்த வார்த்தை. இது வந்து ஒரு தனி கடவுளை குறிப்பதல்ல.
இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து, எல்லா நிகழ்வுக்கும் சேர்த்து பிரம்மன் என்று சொல்லலாம். பாத்திரமும் பிரம்மன், பாத்திரத்துக்குள்ளே இருக்கிறதும் பிரம்மன், பாத்திரத்திலிருந்து எடுத்து யார் அது போடுகிறார்களோ அவர்களும் பிரம்மன், அதை யா எது பஸ்பம் பஸ்பம் செய்கிறதோ அதுவும் பிரம்மன். அப்படின்னா ப அதிலிருந்து தெரிகிறது இது எவ்வளவு தூரம் நம்ம அதை நாம் அப்சர்வ் செய்யணும். அதான் அந்த பாவத்தோடு செய்தாலே அடுத்த வரிசை, அடுத்த லைன் இருக்கு இல்லையா, அது இயற்கையாக அந்த அர்த்தத்திற்கு வந்துவிடும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு மந்திரம். இது பகவத்கீதையில் நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி நாலாவது ஸ்லோகமாக வருகின்றது. இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அர்ஜுனனுக்கு சொல்லப்படுவது.
ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா.
ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே இல்லாமல் ஏதொன்றும் அறியேன் பராபரமே.